Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்ப்போம் காணொலி. முன்னாடிலாம் நம்ம வெளியிடுகின்ற காணொலியில அரசியல், சினிமா, சினிமா விமர்சனம், சினிமா செய்திகள் பல வகையான காணொலிகள் பதிவு செய்து கொண்டிருந்தோம். ஆனா பாருங்க, சமீபத்தில் ஊருக்குள்ள அரசியல் சம்பந்தமான பிரச்சனை அதிகப்படியாக போயிருக்கிற காரணத்தினால் அரசியல் குறித்த காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். அதுவும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்த நிலையில் தொடர்ந்து பாருங்க அரசியல் காணொலி தான் பதிவு பண்ணியிருந்தோம். சினிமா காணொலிகளை பதிவிடுவதை கொஞ்சம் தவிர்த்திருந்தோம். இனி அடுத்தடுத்து வருகின்ற நாட்களில் அரசியல் காணொலிகளோடு சேர்த்து தொடர்ந்து பாருங்க சினிமா செய்திகள், சினிமா விமர்சனங்கள், அதுவும் பாருங்க வித்தியாசமான முறையிலான சினிமா செய்திகள் தொடர்ந்து வழங்கப்படும் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சினிமா உலகம் தலைப்பு கொண்ட இந்த சினிமா செய்தி சம்பந்தமான காணொலி ஏற்கனவே கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக பதிவு செய்திருந்தோம். இந்த சினிமா உலகம் காணொலியை மீண்டும் ஆரம்பிக்கிற இந்த சமயத்தில் இந்த காணொலியிலிருந்தே தொடங்குறது தான் ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
இந்த காணொலி அரசியல் சம்பந்தமான காணொலி கிடையாது. இந்த காணொலி முழுக்க முழுக்க சினிமா விமர்சனம் அடங்கிய காணொலியும் கிடையாது. அரசியல் சினிமா ரெண்டும் கடந்த காணொலியா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இந்த காணொலியோட கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் ரஜினிகாந்தாக இருந்து சூப்பர் ஸ்டார் என்கின்ற அந்தஸ்தை உயரத்துக்கு காரணமாக இருந்த திரைப்படங்கள் இருக்கு இல்லைங்களா, அதை போன்ற திரைப்படங்கள் நாட்டுக்கு தேவையான கருத்துக்கள் அடங்கிய நாட்டு மக்களுக்கு தேவையான நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து அவருக்கென்று பிரத்யேகமாக தனித்துவமாக உருவாக்கப்பட்ட திரைப்படத்தில் நடித்துதான் இந்த சூப்பர் ஸ்டார் என்கின்ற அந்தஸ்தை அந்த சமயத்தில் இருந்து அடைந்தாரா, உயர்ந்தாரா? என்னப்பா நடந்து முடிஞ்ச கதையை பத்திலாம் பேசி இப்ப இதை போல காணொலி பதிவு பண்ணி நீ என்ன பண்ண போற, எதுக்காக இந்த சமயத்துல இதை போன்ற காணொலியை பதிவு பண்றோம் அப்படின்ட்டு இந்த காணொலியோட கடைசியில தெரியும். ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் என்கின்ற ரஜினிகாந்த் ரஜினிகாந்தாக இருந்த வரைக்கும் அவர் வெறும் ரஜினிகாந்த் என்கின்ற நடிகராக இருந்தார். அந்த ரஜினிகாந்த் என்கின்ற சாதாரண நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக உயர்ந்ததுக்கு காரணம் அவர் நடித்த திரைப்படங்கள் ஹிட் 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 கமர்ஷியல் ஹிட்டாக ஆனதுக்கு தான் காரணம். ஆனால் அதே போல அவர் நடித்த திரைப்படங்கள் எல்லாமே கமர்ஷியல் ஹிட் ஆனதுக்கு காரணமாக இருந்தது என்ன? ரஜினிகாந்த் அவர்களுக்கென்று தனியாக பிரத்யேகமாக தனித்துவமாக அந்த சமயத்தில் ஒரு கதைகள் எழுதப்பட்டதா, இல்லை ரஜினிகாந்த் அவர்களுக்கென்று தனியாக கதையை உருவாக்கி கதைக்களத்தை செதுக்கி இந்த செதுக்கப்பட்ட இந்த கதையில் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்தால் மட்டும்தான் ஓடும், அவர் தவிர வேற யாராச்சும் ஓடாது அப்படின்ட்டு அவருக்கென்று தனியாக கதைகளை செதுக்கி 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 திரைப்படமாக தயாரித்து திரைப்படமாக உருவாக்கி பல நாட்கள் வெற்றிகரமாக ஓடி வெற்றி நாயகன் என்கின்ற அந்தஸ்தை பெற்றதற்கு காரணம் இதை போல அந்த சமயத்துல ரஜினிகாந்த் அவர்களுக்கென்று தனியாக கதை எழுதப்பட்டதா? கிடையவே கிடையாது. ரஜினிகாந்த் அவர்கள் சூப்பர் ஸ்டார் என்கின்ற அந்தஸ்தை அடைவதற்கு காரணமாக இருந்த மிக முக்கியமான திரைப்படங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான திரைப்படங்கள். அதை போல விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான முக்கியமான திரைப்படங்கள் அனைத்துமே அவருக்கென்று தனியாக எழுதப்பட்ட கதையில் அவர் நடித்ததால் அல்ல, வேற்று மொழியிலிருந்து குறிப்பா சொல்லணும்னா ஹிந்தி இருக்கு இல்லைங்களா, ஹிந்தி ஹிந்தி திரைப்படத்தில் இருந்து அந்த இடத்துல தனியாக ஒரு கதாநாயகன் அமிதாப் பச்சன் இருக்கார் இல்லைங்களா, அந்த அமிதாப் பச்சனுக்கு என்று கதைகள் தனியாக களத்தை உருவாக்கி அங்க ஓடி வெற்றி அடைஞ்ச திரைப்படத்தை தான் இவருக்காக இங்க ரீமேக் பண்ணாங்க. அதுவும் இல்லாம அந்த சமயத்துல ரீமேக் பண்ண திரைப்படங்கள் எல்லாத்தையும் நீங்க ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லா திரைப்படமுமே ரீமேக் பண்ணும்போது அந்த மொழிக்கு ஏற்ற மாதிரி அந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி கதையை கொஞ்சமாக மாத்துவாங்க. ஆனா இதை போல ரஜினிகாந்த் அவர்களை வைத்து ரீமேக் பண்ண திரைப்படங்கள் எல்லாமே கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன், ஏன் போட்டு இந்த ட்ரெஸ் இருக்கு இல்லைங்களா, ட்ரெஸ், அந்த ட்ரெஸ்ஸை கூட மாத்தாம அதே டிசைன் பண்ணி ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து ரீமேக் பண்ணி எடுத்து ஓடி இருக்காங்க.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ரஜினிகாந்திற்கு தமிழ் திரையுலகத்தில் மிக முக்கியமான இடம் கிடைத்ததற்கு காரணமான ஒரு முக்கியமான திரைப்படம் அந்த சமயத்துல நான் வாழ வைப்பேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் கதாநாயகனாக நடித்து அதுல ஒரு மிக முக்கியமான கதாபாத்திரத்துல மைக்கேல் என்கின்ற கதா மைக்கேல் தான் நினைக்கிறோம், மைக்கேல் என்கின்ற கதாபாத்திரத்துல ரஜினிகாந்த் அந்த சமயத்தில் நடிச்சிருந்தாரு. அந்த திரைப்படம் மஜ்பூர் என்கின்ற ஹிந்தி திரைப்படத்திலிருந்து ரீமேக் ஆனது.
और ये अंगूठी कितने की है?
அமிதாப் பச்சன் கதாநாயகனாக நடித்து வெளிவந்த மஜ்பூர் என்கின்ற திரைப்படத்தோட ரீமேக் தான் நான் வாழ வைப்பேன். மஜ்பூர் ஹிந்தியில வெளிவந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஐந்து வருடங்கள் கழித்து தமிழ்ல அந்த திரைப்படத்தை நான் வாழ வைப்பேன் அப்படின்ற ஒரு பெயர்ல ரீமேக் பண்ணாங்க.
இதுக்கு எவ்வளவு கொடுப்ப? யார் நீ? உண்மையா சொல்.
இந்த நான் வாழ வைப்பேன் மஜ்பூர் கதையை நம்ம பேசும்போது மிக முக்கியமான விஷயத்தை இந்த இடத்துல நம்ம சொல்லணும். இந்த ஸ்டைல் இருக்கு இல்லைங்களா, ரஜினிகாந்த் அவர்களோட ஸ்டைலு புதுசா உருவாக்குனாரு. ஆனா பாருங்க, ரஜினிகாந்த் அறிமுகமான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. ஆனால் ரஜினிகாந்த் அறிமுகமாவதற்கு முன்பாக வெளிவந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு இந்த மஜ்பூர் திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்திலேயே இந்த சிகரெட்டை தூக்கி போடுறது, நினைச்ச இடத்துல இந்த தீக்குச்சியை கிழிக்கிறது, இந்த ஸ்டைல் எல்லாம் அந்த படத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலயே பிரான் என்கின்ற நடிகரை காட்டியிருக்காரு.
எங்க எங்க
ओ समझा। अगर तुमने मुझ पर गोली चलाई, मुझ पर गोली चलाई, मुझ पर गोली चलाई।
ஸோ இந்த ஸ்டைல் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலயே ரஜினிகாந்த் திரையுலகத்துக்கு வருவதற்கு முன்பாகவே காட்டிட்டாங்க. அப்போ இந்த ஸ்டைல்லாம் உருவாக்குறாரா ரஜினிகாந்த், இல்ல காப்பி அடிச்சாரா?
Copy cat.
Rajinikanth திரைப்படத்துல மிக முக்கியமான திரைப்படம், அவருக்கு கமர்ஷியல் ஹீரோன்னு பேர் வாங்கி திரைப்படம் எதுன்னா பில்லா. ஹிந்தியில அமிதாப் பச்சன் நடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வந்த திரைப்படத்தை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பில்லான்னு தமிழ்ல ரீமேக் பண்ணாங்க.
ये लो।
தீ இருக்கு இல்லைங்களா, இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வெளிவந்த திரைப்படம். ஆனால் இந்த திரைப்படத்தோட ரீமேக் எதுல இருந்து எடுக்கப்பட்டதுன்னா, அதே மாதிரி அமிதாப் பச்சன் நடித்த தீவார் என்கின்ற திரைப்படத்தோட ரீமேக். இந்த தீவார் திரைப்படம் அங்க வெளியான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு.
तुम लोग मुझे ढूंढ रहे हो और मैं तुम्हारा यहां इंतजार कर रहा हूं।
கிட்டத்தட்ட சுமார் ஆறு வருடங்கள் கழித்து தமிழ்ல அந்த படத்தை ரீமேக் பண்ணாங்க.
உனக்காக நான் இங்கே காத்துக்கிட்டு இருக்கேன்.
வேலைக்காரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம்.
அப்பா சின்ன தாடி, ராஜ்குமார் விலங்கு கழட்டி விடு, இல்லைன்னா இந்த பெரிய தாடிய.
இந்த திரைப்படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஹிந்தியில அமிதாப் பச்சன் நடித்த நமக்கலால் என்கின்ற திரைப்படத்தோட ரீமேக்.
हम आपके डैडी का बहुत कुछ खोल डालेंगे। अबे
பணக்காரன் நல்ல படம், கமர்ஷியல் ஹிட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தமிழ்ல வெளிவந்தது. ஆனால் இந்த படமும் அமிதாப் பச்சன் நடித்த லாவாரிஸ் என்கின்ற திரைப்படத்தோட ரீமேக் தான். ஹிந்தியில இந்த திரைப்படம் வெளியான ஆண்டு எது தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு.
मेरा बाप नहीं है।
பெத்தவன் பேர் இருக்க வேண்டிய இடத்துல மத்தவன் பேர் இருந்தா அது என்ன பெத்தவளுக்கு அசிங்கம்.
கிட்டத்தட்ட ஒன்பது பத்து வருடங்கள் கழித்து தமிழ்ல பணக்காரன் என்கின்ற படத்தை ரீமேக் பண்ணாங்க.
अपन तो बस इतना बोलेगा कि बचपन में एक किताब में पढ़ा था।
என்ன அருமை சகோதர சகோதரிகளே, நான் ஏன் உங்களை இப்படி கூப்பிடுறேன்னா,
CopyCat.
வெளி கம்பெனில நடிச்ச இந்த ரஜினிகாந்த் சொந்தமா படம் தயாரிக்கிறதுக்காக இறங்கினாரு. அதே போல சொந்த திரைப்படம் தயாரிக்கும் போது அவரு பழைய அவுடேட் ஆஃப் ஸ்டோரி எல்லாம் ரீமேக் பண்ணல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த மாவீரன் இருக்கு இல்லைங்களா, அந்த மாவீரன் திரைப்படம் ஹிந்தியில அமிதாப் பச்சன் கதாநாயகன் நடித்த மருது அப்படின்ற ஒரு திரைப்படத்தை வந்து ரீமேக் பண்ணாங்க. அந்த திரைப்படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல தான் வெளிவந்தது. இந்த மாவீரன் திரைப்படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல தான் வெளிவந்தது. ஸோ சொந்தமாக திரைப்படம் தயாரிக்கும் போது கூட புது கதைக்களத்தை உருவாக்கி ரிஸ்க் எதுவும் எடுக்காம வழக்கம் போல அமிதாப் பச்சன் படத்தை ரீமேக் பண்ற ஃபார்முலாவை தான் ஃபாலோ பண்ணாரு.
அப்ப நீங்க ராஜா சேதுபதி.
மிஸ்டர் பாரத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெளிவந்த திரைப்படம்.
இருபது வருஷமா வாழ்க்கையில எங்க அம்மா நடத்துற மரண போராட்டத்தை பார்த்த எனக்கு மரண பயமே போயிடுச்சு.
இந்த திரைப்படம் திரிசூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வந்த திரைப்படத்தை ரீமேக் பண்ணாங்க.
जिसने पच्चीस बरस अपनी मां को हर रोज थोड़ा थोड़ा मरते देखा हो, उसे मौत से क्या डर लगेगा।
பொல்லாதவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த திரைப்படம்.
இந்த திரைப்படம் ஹிந்திலிருந்து ரீமேக் ஆகல. ஒரு சேஞ்சுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த கன்னடத்துல பிரேமத காணிக்கை அப்படின்ற திரைப்படத்தோட ரீமேக். அடுத்த வாரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தோட ரீமேக் இருக்கு இல்லைங்களா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. ஹிந்தில இருந்து தான் எடுத்தாங்க, தர்மேந்திரா நடித்த திரைப்படம். ஆனா ஹிந்தியில இந்த திரைப்படம் வந்த ஆண்டு இருக்கு இல்லைங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. கிட்டத்தட்ட பதினொன்னு பன்னெண்டு வருஷம் கழிச்சு தமிழ்ல ரீமேக் பண்ணாங்க. நல்லவனுக்கு நல்லவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வெளிவந்த திரைப்படம். இந்த படம் மட்டும் என்னன்னு தெரியல, ஒரு வருஷத்துக்குள்ளவே ரீமேக் பண்ணிட்டாங்க. தெலுங்குல வெளிவந்த தர்மாத்முடு அப்படின்ற ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக். ஸ்ரீ ராகவேந்தர் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த நூறாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த திரைப்படம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல ராகவேந்திரரோட வாழ்க்கை வரலாறு தமிழ்ல திரைப்படம் ஆவதற்கு முன்பாகவே கன்னடத்துல அந்த சமயத்துல மிக உயர்ந்த நட்சத்திர அந்தஸ்துல இருந்தவர் ராஜ்குமார் என்கின்ற நடிகர். அவர் நடித்த ராகவேந்தர் கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலயே வெளிவந்துச்சு. படிக்காதவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல வெளிவந்த திரைப்படம். அந்த திரைப்படம் வழக்கம் போல அமிதாப் பச்சன் நடித்த ஹிந்திலிருந்து ரீமேக் ஆனதுதான்.
ये आपका घड़ी लेकर के चार माला पैदल चढ़ के ये बाई के साथ झगड़ा करके सिर्फ बख्शीश लेना है।
இந்த பணத்துக்காகவா நான் உங்களை அங்க இங்க தேடி வந்து ஆக்கிட்ட சண்டை போடுங்க கொண்டு வந்தேன். ஒரு நேர்மை தான் sir.
Can you tell me what time the play is going to start?
விடுதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் ஹிந்தியில குர்பானின்ற ஒரு திரைப்படத்தோட ரீமேக் அங்க வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது.
How are you?
தர்மத்தின் தலைவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வெளிவந்த திரைப்படம். அந்த திரைப்படம் வழக்கம் போல அமிதாப் பச்சன் நடித்த ஹிந்திலிருந்து ரீமேக் ஆனதுதான். ஆனால் அந்த ரீமேக் ஆன காலம் இருக்கு இல்லைங்களா, அவகாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல காஷ்மீர் வாதை அப்படின்ற ஒரு திரைப்படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ஹிந்தியில வந்தது. கிட்டத்தட்ட பத்து பதினோரு வருஷம் கழிச்சு தமிழ்ல ரீமேக் பண்ணாங்க.
சிவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் வழக்கம் போல ஹிந்தியில இருந்தா ரீமேக் பண்ணாங்க. ஆனா ஒரு சேஞ்ச், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஹிந்தியில வந்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தமிழ்ல சிவான் வந்தது.
இது துரைபாண்டியோட வாட்ச். இது உனக்கு எப்படி கிடைச்சது?
जालिम सिंह की घड़ी। ये घड़ी तुम्हारे पास कैसे आई?
துரைபாண்டி உனக்கு எப்படி தெரியும்?
இது உனக்கு எப்படி கிடைச்சது முதல்ல சொல்லு.
तुम जालिम सिंह को कैसे जानते हो?
मैं पूछता हूँ तुम्हारे पास ये घड़ी कैसे आई?
துரைபாண்டி உனக்கு எப்படி தெரியும் அது முதல்ல சொல்லு.
मैं पूछता हूँ तुम जालिम सिंह को कैसे जानते हो?
சிவா மேல சத்தியமா சொல்லு.
बता दो नहीं तो कसम असलम की।
அதிசய பிறவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வெளிவந்த திரைப்படம். அதே வருடத்துல தெலுங்குல வெளிவந்த யமுதுக்கி மகடு அந்த திரைப்படத்தோட ரீமேக் தான் இந்த அதிசய பிறவி.
ఇదిగో ఏదో అల్లుడు దువ్వినట్టు దువ్వినంత మాత్రాన నేను మెత్తపడిపోతాను అనుకున్నావా? అదేం కుదరదు. నా శరీరం నాకు కావాలని తెచ్చిపెట్టాను అంతే.
என்ன நடந்த கொடுமைக்கு நான் என்ன ஆனந்தமா பட முடியும்? படா பேஜாரா போச்சு உங்க கூட. எனக்கு என் உடம்பு வேணும், அவ்வளவுதான்.
தர்மதுரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெளிவந்த திரைப்படம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தேவா என்கின்ற கன்னட திரைப்படத்தோட ரீமேக் தான் தர்மதுரை.
ಹೇಳಿ ಬಾವ.
மன்னன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வெளிவந்த திரைப்படம், ரொம்ப பிரபலமான திரைப்படம். ஆனா பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெளிவந்த அனுராக அரளிது அப்படின்ற ஒரு திரைப்படத்தோட ரீமேக் தான் இந்த மன்னன்.
ನಿಮ್ ತಾಯಿನ ಕ್ಷಮಿಸಿ.
என்ன மன்னிச்சிடையா. என்ன காரியம் சரிங்கம்மா? அம்மா.
அண்ணாமலை, நம்ம ஆழாக்குமலை அண்ணாமலை கிடையாது, திரைப்படத்தோட பேர் அண்ணாமலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வெளிவந்த அண்ணாமலை திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வழக்கம் போல ஹிந்தியிலிருந்து எடுத்த திரைப்படம் தான் குத்கர்ஸ் அப்படின்ற ஒரு திரைப்படத்தோட ரீமேக் தான் இது.
तो चला जाए। हाँ हाँ जा रहा हूं, लेकिन तुमको दुश्मनी का चैलेंज देके जा रहा हूं।
போவியா? போற போறதுக்கு முன்னால நான் சொல்றது கவனமா கேளுங்க.
பாண்டியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வெளிவந்த திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெளிவந்த பாம்பே தாதா கன்னட படத்தோட ரீமேக் தான் இந்த பாண்டியன். வீரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் தெலுங்குல இருந்து ரீமேக் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் வெளிவந்த அல்லரி மொகுடு திரைப்படத்தோட ரீமேக்.
నేను అంతే అబ్బి, ఒక చేత్తో పట్ట పట్టుకుని మరో చేత్తో ఈ
இங்க பாருங்க, பூசாரியை பார்த்து பிரயோஜனம் இல்ல, கடவுளையே பார்த்த வேண்டியதான்.
கடவுளா?
அதுதாங்க அந்த கம்பெனி ஓனரு.
முத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் வெளிவந்த திரைப்படம் இந்த முத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல மலையாளத்தில் வெளிவந்த தேன்மாவின் கொம்பத்துன்ற திரைப்படத்தோட ரீமேக் தான் இந்த முத்து.
அழிய அழிச்சு விடுறா, அழிச்சு விடு.
அவர்கிட்டயும் ஒளி கேட்ட சொல்லு சொல்லு.
அருணாச்சலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல வெளிவந்த இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் ரீமேக் பண்ணல, ஒரு ஹாலிவுட்ல இருந்து பக்காவா காப்பி அடிச்சு சுட்டு எடுத்த திரைப்படம் தான் அந்த சமயத்திலேயே இந்த அருணாச்சலம்.
He can't keep it unless he can spend it and have nothing left but the shirt on his back.
Arunachalam.
Chandramukhi ரெண்டாயிரத்தி ஐந்தில் வெளியான திரைப்படம் சந்திரமுகி. ஆனால் இந்த திரைப்படம் கன்னடத்துல ரெண்டாயிரத்தி நாலில் வெளிவந்த ஆப்தமித்ரா அப்படின்ற ஒரு திரைப்படத்தோட ரீமேக் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனா பாருங்க, உண்மை என்னன்னா கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல மலையாளத்துல மணிச்சித்திர தாழ் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தோட பக்கா ரீமேக் தான் கன்னடத்துல ஆப்தமித்ரா ரீமேக் ஆச்சு. அந்த திரைப்படத்தை தான் தமிழ்ல சந்திரமுகி ரீமேக் பண்ணாங்க. ஆனா பாருங்க, கன்னடத்திலையும் சரி மலையாளத்திலையும் சரி வெளிவருவதற்கு முன்பாகவே பல வருடங்களுக்கு முன்பாக மலையாளத்துல இந்த கதை வந்துடுச்சு. அந்த திரைப்படம் பெரிய பஞ்சாயத்தாகி மலையாள ஒரிஜினல் திரைப்பட கதாசிரியருக்கு நஷ்டஈடெல்லாம் கொடுத்தாங்க.
உன்னை நான் கொன்னு உன் ரத்தத்தை குடிச்சு ஓங்கார நடனம் விடுவேன்.
నిప్పుతో కాల్చి చంపకపోతే నా పేరు నాగవల్లి కాదురా, నా పేరు చంద్రముఖి కాదురా.
குசேலன் ரெண்டாயிரத்தி எட்டுல வெளிவந்த இந்த திரைப்படம் ரெண்டாயிரத்தி ஏழுல மலையாளத்துல மம்முட்டி கதாநாயகனா நடித்த கதைப்பரம் போல் அப்படின்ற ஒரு திரைப்படத்தோட அபிஷியல் ரீமேக் தான் இந்த குசேலன்.
இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு காரணமா இருந்த என் தோழன் பாலகிருஷ்ணன்.
ഒന്നുമില്ലാത്ത അശോകനെ എന്തെങ്കിലുമൊക്കെ ആക്കി തീർത്ത ബാലചന്ദ്രൻ, എന്റെ പ്രിയപ്പെട്ട ബാലൻ.
இதை போல ரஜினிகாந்த் நடித்த மிக முக்கியமான வெற்றி அடைந்த திரைப்படங்களும் சரி, மிக முக்கியமாக தோல்வி அடைந்த திரைப்படங்கள் எல்லாமே ஹிந்தியில அமிதாப் பச்சன் ஏற்கனவே நடித்து பக்கா கமர்ஷியல் வெற்றியான திரைப்படத்தை தான் இங்க ரீமேக் பண்ணி ஓட்டிருந்தாங்க. சரி, எப்படி ஓடுச்சு அந்த சமயத்துல அந்த திரைப்படங்கள்லாம்? கதை பஞ்சம் உருவாயிடுச்சு, வேற வழியெல்லாம் வேற மொழியில இருந்து திரைப்படத்தை இப்ப எடுக்கிறாங்க.